ஓம் சாயி நமோ நம, ஷீரடி சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம, ஓம் சாயி நமோ நம.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
புதுசாக ரமேஷ் வந்திருக்காப்புல. நல்ல காரியம் நல்லபடியாக எல்லாம்.
உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும், விரைவில் நடக்கும். வந்து பாருங்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
10 வருஷத்துக்கு ஏறவே இல்லை, 10 வருஷத்துக்கு.
புதிதாக வந்து இப்போ கஞ்சி வார்க்கும் பணியில் கலந்து கொண்டுள்ள ரமேஷ் அவர்கள் புதிதாக இப்பொழுது கஞ்சி வார்க்கும் பணியில் வந்து கலந்து உள்ளார். இவருக்கு விரைவில் சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
உயிரை காத்தாயே சாயி, பசு பரிசு இந்த அருள் அருள் பக்தனுக்கு அளித்த அமிர்தமாய் திருவடி அமுதே இனிய உன் வசனங்கள் போக்கும் பக்தனின் மன விசனங்கள் தூணிலும் தூணில் துரும்பில் இருக்கிறாயே, உன் திருவடி அற்புத பாடமே, உன்னை பாடி துதிக்க தேடுகிறேன், அதிலும் நான் மடமையில் தவிக்கிறேன், தீன தயாளா நீ கருணை வல்லவன் ஓ சாயி என்னும் கருணை செய்வாய், என்னை ஏற்றுக்கொள்வாய், காலை மாலை ஓம் சாயி நாமம் நான் பாடுவேன். தினமும் பாடும் பக்தன் பரமபதம் நிச்சயம் அடைவானே. தினமும் காலை மாலை இருவேளை சாயி புகழ் பாடும் எல்லா வரிகளையும் வர முருகன் துணையாவார். சாயி சகல நன்மை பெரும்ப தாய் சாயி ஏதோ இறங்கி இப்படி தடைகள் நீங்கி வெற்றி அடைவார். மனதில் வசிப்பது மனதில் மனதவன் சொன்ன செய் கருணே மனம் தனி சங்கடம் அலைநீரே அதாகி ஓடி
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம்.
சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சரஜம் பிரசன்னவதனம் தியாய சரண் சத்ய மகோபாத்த துரித சாய்பர பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் சர்வபீஷ்ட சித்தியர்த்தம் சர்வகாரிய அனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வபீஷ்ட சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிராய சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயினா பரிபூர்ண நக்ரால் வரிஷ யவங்குண வசிஷ்டாய மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்த நட்சத்திர உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் முத்ராட நட்சத்திர விஷய குடும்பானாம் கணேசன் ரோகிணி நட்சத்திர விஷய கவிதா விக்னேஷ் ரிஷபராசோ ரோகிணி நட்சத்திர விஷய அருண்குமார் இருப்பா இருப்பா மகராசா கவிதா நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷய ஜோரமா ஜோரம் ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய சொல்லிட்டேன். ஒரு காதல் உண்மை. உத்திரட்டாட்சி ராஜேஸ்வரி விஷயம் சாய் ஹீரா உத்திரட்டாட்சி விஷயம் சுதாகர் ஸ்ரீ நட்சத்திர விஷயம் பரிமளாஸ்ரீ வர்றதே 12:30 1 மணிக்கு. அதில் பேச்சு என்ன? சாய்ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷயம் அக்ஷய வசிஷ்டாயாம் துர்காதேவி சுவாதி நட்சத்திர விஷயம் குரலி சுவாதி நட்சத்திர விஷயம் தேங்காய் எங்கே பட்ட தேங்காய் இல்லையா? உடச்சிங்க வை. வேற கொண்டா.
திருநாவுக்கரசு தேவி, தேவதர்சினி, கும்பராசி
திருநாகரசு தேவி நமிஷ தேவதர்ஷி நமிஷ புரட்டாட்சி விஷய
மீன தேவமித்திரன் மீனராசி
தேவமித்ரா மீனராசி உத்திரட்டாட்சி விஷயம். இப்படி வாய எதுக்கு வாய? வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க, பின்னுக்கு
ரக்ஷிகா பூரட்டாதி, ரக்ஷிகா பூரட்டாதி, தன்விகா விசாகன், தன்விகா விசாகன்,
ரசிகா புரட்டாட்சி விஷயம் தன்விகா விசாக நட்சத்திர விஷயம் நட்சத்திர விஷயம் வித்யானந்த நமிஷ ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷயம் தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம் புஷ்பலதா பூரா நட்சத்திர விஷயம் கிஷோர் பூரட்ட நட்சத்திர விஷயம்
தேவி அவிட்ட புஷ்பலதா பூரம், கிஷோர் பூரட்டாதி, சம்பத்குமார் மூல
மூல நட்சத்திர சம்பத்.
ரவி பிரவீனா. பிரவீனா. ஜென்ம நட்சத்திர விஷயம், சண்முகப்பிரிய கேட்ட நட்சத்திர விஷயம், சுதர்சன் பூசா நட்சத்திர விஷயம், முத்தமிழ் செல்வன் புனர்பூச நட்சத்திர விஷயம், மகேஸ்வரி கார்த்திகை நட்சத்திர விஷயம், விஜய வாகினி ரோகிணி நட்சத்திர விஷயம், மணிஷ் மகாநட்சத்திர விஷயம். அப்புறம் வேற இருக்கா? ஓம் சாய்நாதாய நமகாபம், தட்சிணாமூர்த்தந்தாய நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர் விட்டலை நமகாபம், வேங்கடஸ்மரணாய நமகாபம், கிருஷ்ணராம சோமார்திரூபாய நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவிபிணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் திருத்திருக்கும் யோகியே நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய நமகாபம், உள்ளத்தில் உழைவுகாபம், ஆனந்தமயமானவரே நமகாபம், சரணடைந்தோரை காப்பரே நமகாபம், யாமிருக்க பயமே என்பரே நமகாபம், சித்திரத்தில் உடம்பேசும் தேவி நமகாபம், மாயையை விரட்டுபரே நமகாபம், கண்திசை பிள்ளை சூன்யம் நமகாபம், பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறே நமகாபம், துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தோரே நமகாபம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்தைய வினைகளை இருப்பரே நமகாபம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபம், அன்ன பாபாவே நமகாபம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம், இளமையிலே துறவியானாய் நமகாபம், உலகெல்லாம் உன் அம்மே நமகாபம், ரட்சணை பிரியரே நமகாபம், திக்கட்டும் நீயே நமகாபம், திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம், சத் சரித சப்தாத்தில் வருவாய் நமகாபம், அன்னதானமே பிரதத்திற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம் வைப்பாய் நமகாபம், உன்னை படலும் முற்று வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவசரால் வேண்டு கொடுப்பாய் நமகாபம், கோதாவரி நதி தீரவில் கொண்டாய் நமகாபம், கூட்டி மாலை அலங்கரிக்கும் முறை நமகாபம், வியாழமுதல் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம், பரந்தாபுர பரமாச்சாரிய நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரே கற்பகத்தவே காமதேவே நமகாபம், தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரே நமகாபம், மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தாரம் கண்டாபம், அன்புக்கு அறிவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம், சகலம் சத்குரு சாயமே நமகாபம், சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம், நானாவித பரிலோத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி.
ஒரு வாளி கையெடு.
திருவாரூர்.
இந்த வாளியெல்லாம்.
ஆயிடுச்சா? வா. கொண்டு போய் கொஞ்சம்.